ரஜினியின் உடல்நல பிரச்சனை, படங்களில் நடிக்க முடியுமா? வெளியான தகவல். தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான rajinikanth மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அங்கு அவருக்கு சில பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் செய்யப்பட்டன. இந்நிலையில் அவரது உடல்நிலை மோசமானது குறித்து பிரபலம் சொன்ன தகவல் தீயாக இணையதளத்தில் பரவி வருகிறது. போக்குவரத்து துறையில் வேலை பார்த்து வந்த rajinikanth தான் தற்போது தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்து வருகிறார். 73 வயதிலும் தனது ஸ்டைல் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார் நடிகர் rajinikanth. ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்திருக்கிறார் rajinikanth. வரும் 10ஆம் தேதி வெளியாகும் இந்த படத்தின் பாடல் ஒன்று வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்ற நிலையில் படத்தின் எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் அதிகரித்திருக்கிறது. வேட்டையன் படத்தை முடித்த கையோடு கூலி படத்தில் நடிக்க ஆரம்பித்து விட்டார் ரஜினி. இதனை லோகேஷ் கனகராஜ் இயக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இதில் பெரும் சினிமா நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றனர். நன்றாக கூலி படத்தில் நடித்து வந்த rajinikanth திடீரென்று சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்டார். நன்றாக இருந்தவர் ஏன் திடீரென மருத்துவமனையில் அட்மிட் ஆனார் என்று அவருடைய ரசிகர்கள் உச்சகட்ட அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் rajinikanth இன் உடல்நிலை சீராக இருக்கிறது என்று குடும்பத்தினர் தெரிவித்தனர். மேலும் அங்கு வைத்து அவருக்கு சிறுநீரகம் சம்பந்தமான பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மேலும் அடிவயிற்று இரத்த நாளத்தில் வீக்கம் ஏற்பட்டதால் அதற்கான சிகிச்சையும் செய்யப்பட்டது. சமீபத்தில் அறிக்கை வெளியிட்ட மருத்துவமனை நிர்வாகம் ரஜினி நலமுடன் இருக்கிறார் என்றும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் அறிவித்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்களும் சினிமா நட்சத்திரங்களும் நடிகர் rajinikanth நலமுடன் திரும்ப வேண்டும் என பிரார்த்தனை செய்து ஆதரவு கொடுத்து வந்தனர். பிரதமர் மோடியும் ரஜினியின் குடும்பத்திற்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு ரஜினியின் நலம் குறித்து கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சூழலில் rajinikanth பற்றி பத்திரிகையாளர் அந்தணன் பேசியிருக்கும் விஷயம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் rajinikanth இப்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். முன்னதாக இந்த படத்தின் ஷூட்டிங் விசாகப்பட்டினத்தில் நடந்தது. 74 வயதான rajinikanth பார்ப்பதற்கு இளமையாக இருக்கலாம், ஆனால் அவர் இளைஞர் இல்லை. அதனை கருத்தில் கொண்டுதான் லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தின் ஷூட்டிங்கை தொடர்ந்து நடத்த வேண்டும். ஆனால் லோகேஷோ rajinikanth ஐ மழையில் நனையும்படியான காட்சியில் நடிக்க வைத்திருக்கிறார். ஏற்கனவே விசாகப்பட்டினத்தின் தண்ணீர் ரஜினிக்கு ஒத்துக்கொள்ளாமல் இருந்தது. அதனால் சென்னையிலிருந்து அவருக்கு என்று தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டது. அதனைத்தான் அவர் ஷூட்டிங்கில் குடிப்பதற்கு பயன்படுத்தினார். இப்படி தண்ணீராலும் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இயக்குநர்களினி ரஜினியை இயக்க வேண்டும் என்றார். ஆனாலும் rajinikanth சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினாலும் குறைந்தது 2-3 மாதமாவது ஓய்வில் இருக்க வேண்டும் என்றும் இதன் பிறகே அவரால் மற்ற பணிகளில் கவனம் செலுத்த முடியும் என்ற ஒரு தகவலும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.